நமது தாயத்து தமிழ் மக்களுக்கும் புலம்பெயர் வாழ் பெண்ணுயிர் மக்களுக்கும் இந்நேரத்தில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நமது அன்னை கலாமன்றம் 5 ஆண்டு காலமாக ஒரு மன்றை நிர்வகித்து பல பிரிவுகளை கொண்ட ஒரு மன்றமாக இந்த 6 ஆண்டு காலமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வலம் சுழி என்ற அடையாளத்தில் நாங்கள் அரசியல்வாதிகளோடும் போரிட்டிருக்கிறோம், அரசாங்கத்தோடும் போரிட்டிருக்கிறோம், முன்னே அரசாங்கங்களோட எல்லாம் நாங்கள் போரிட்டிருக்கிறோம். இந்த நரி, பூனை, கரடி, சிங்கம் என்றெல்லாம் சொல்லுவார்கள், அப்படி அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாங்கள் எங்களோட மனதாலேயோ எங்களோட மண்ணிலேயோ ஏற்றுக்கொள்ள போகிறது அல்ல. நமது அன்னை கலாமன்றம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் இங்கே சொல்ல வந்திருக்கோம். யாருக்குன்னு சொன்னால் நமது புலம்பெயர் மக்கள் என்று சொன்னால் மொத்தமாக உலகத்தில் செறிந்து வாழுகின்ற தமிழ் மக்கள். இந்த தமிழ் மக்களுக்கு நாங்கள் ஆரம்ப காலத்தில் அந்த 8 ஆண்டு காலங்களுக்கு முன்னதாகவே சில விடயங்களை இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாவீரர்கள், புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகள், இவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் தெரிந்து கொண்டு அவர்களிடத்தில் நாங்கள் அணுகி சில விடயங்களை பேசி கதைக்க இயலாத ஒரு சிரமங்கள் எங்களுக்கு இருந்தது. என்னென்னு சொன்னால் எங்களோட 3 ஆண்டு காலம் அரசாங்கம் யுத்தம் செய்தது, அன்று இல்லை உலகமும் சேர்ந்து செய்தது. சீனா, பாகிஸ்தான், அமெரிக்கா எல்லாமே செய்தது. இந்த கடல் ஆய்வுன்ற சொல்லியெல்லாம் சீனா கப்பலெல்லாம் கொழும்புக்கு துறைமுகங்களுக்கெல்லாம் வந்தானுங்க. திருகோணமலை, இந்த திருகோணமலைக்கு தான் பெரிய பிரச்சனை. இந்த திருகோணமலை எங்கள்ட தாயத்துக்குரிய எங்களோட இனத்துக்குரிய பெரிய பொக்கிஷம். இதை உலக வல்லரசுகள் தங்களோட வல்லமைகளை காட்டிக்கொண்டோ இதுகளை எல்லாத்தையும் அபகரிக்க முடியாது. என்ன இப்போ நாங்கள் என்ன சொன்னால் அந்த தமிழ் விடுதலை புலிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட கட்சிகளோட எமது மன்றம் நாங்கள் இணைந்திருக்கிறோம். என்ன சொன்னால் அரசியல் ரீதியாக, ஜனநாயக அரசியல் ரீதியாக மக்கள் உரிமைக்காக நாங்கள் பயணிக்க இருக்கிறோம். ஆனால் எங்கள்ட மக்களுக்காக நாங்கள் அரசியல் செய்கிறோம் என்று சொல்லி மூத்த தலைவர்கள் சம்பந்தன் மற்றும்படி அங்கே மற்றவர்கள் அவர் சூரியன் இப்படி பல தலைவர்களாக இருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தா அவரும் தமிழன், தேசிய தலைவர் பிரபாகரன் அவர் தமிழன், ஆனந்த சங்கரி அவர் தமிழன், சுமந்திரன் வீடுகளை அழித்து கொளுத்தி சுட்டு உதறி கொண்டிருக்கிறார், அவரும் தமிழன். அவருக்கு நல்ல பேர் இருக்குது. ஆனால் அவர் அறிவை கொஞ்சம் பயன்படுத்தி அவர் தமிழ் மக்களுக்காக நாங்கள் இனியாவது என்ன செய்ய வேண்டும், நாங்கள் இப்படியான தாண்டோண்டித்தனமான ஒரு துரோகத்தனமான இந்த வேலைகளை நாங்கள் தொடர்ந்து செய்வதா அல்லது இதோட விட்டு நாங்கள் வீட்டுக்கு செல்வதா என்ற அரசியல் தலைவர்கள் மொத்தமாக சுமந்திரனுக்கு மாத்திரம் இல்லை, அவர் புத்திஜீவி தான். உலகத்தில் அவர் அங்கே வேலை என்னென்ன கதைக்கிறார் அவங்களுக்கு தெரியும் தானே.
மன்றம் உற்று நோக்கி மிக அவதானமாக பார்த்து கொண்டிருக்கு. இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், எந்த நாட்டோட, எந்த தலைவரோட, எந்த ராஜதந்திரியோட, எந்த அரசியல்வாதிகளோட எல்லாம் என்னென்ன பேசுகிறார்கள் அறிக்கையை நாங்கள் விட்டால் இவர்கள் கதி கலங்கி போடுவார்கள், பயந்துடுவார்கள். அப்போ அதுக்காக நாங்கள் யாரையும் பயப்படுத்துறதுக்காக வரையில் ஆசைப்படவும் இல்லை. நமது தாயகத்தில் இருக்கிற மக்கள் நிம்மதியாக, சந்தோஷமாக, பாதுகாப்பாக வாழணுமென்றதான் மன்றமும் விரும்புகிறது. இதற்காகத்தான் இப்போ 6 ஆண்டு காலமாக நமது மன்றத்தில் உள்ள பல பிரிவுகள் இருக்குது. அரசியல் பிரிவு, மக்கள் உரிமை ஆதரவு கட்சி என்றதை நான் நிறுவியிருக்கிறேன். நமது பல பிரிவுகள்லாம் இருக்குது. அந்த காலங்கள் நேரங்கள் வழி வழியே வரும்பொழுது நாங்கள் அதுகளை எல்லாற்றையும் மக்களுக்கு தெளிவாக உண்மையாக அறிவிப்போம். அப்போ நாங்கள் இப்போ என்ன உங்களிடம் கேட்க இருக்கோம்னு சொன்னால், அங்கண்ட தமிழ் உறவுகளிடம் என்று சொன்னால், இந்த போராட்டங்களை 30 ஆண்டு காலமாக தேசிய தலைவர் அது வரலாறு மாற்ற இயலாது, மறைக்க இயலாது, புதைக்க இயலாது. கொச்சப்படுத்துகிறவர் கொச்சப்படுத்தட்டுக்கும், கட்சி கூட இல்லாமல் போக வேண்டியும் இருக்கும். ஆனால் இது எச்சரிக்கை இல்லை, உண்மையை தான் நான் சொல்கிறேன். நான் என்னென்னு சொன்னால், இப்போ பின் கதவுக்கு பின் சொல்வார்கள் திரைமறைவில், அப்படி அவர்களெல்லாம் அரசியல்வாதிகள் என்னென்ன பேசுகிறார்கள், எதுக்காக பேசுகிறார்கள்? பணம் உடைக்காக, பணப்பொட்டிக்காக, பின்கதவால எத்தனை நேரம் பெறுவார்கள். இதெல்லாம் மக்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களை உசுப்பேத்தி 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 ஓட்டு வாங்கி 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 உங்களுக்கு ரோட்டே போடையில. எந்த ரோட்டை போட்டிருக்கிறார்கள் தமிழ் மக்களுக்காக? என்னத்தை காட்டியிருக்கிறார்கள் தமிழ் மக்களுக்குன்றதை? என்னத்தை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள்? நாங்கள் இந்த அன்னை கலாமன்றம் இந்த சம்பந்தன் இருக்கார் தேசிய அரசியல் தலைவர் என்ன சொன்ன தமிழரசு கட்சி, என்னடா தமிழரசு கட்சியில் சம்பந்தன் வந்து அவர்தான் தலைவர். அப்போ நாங்கள் அந்த வீட்டுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போதுன்னு சொல்லி நாங்கள் அவருக்கு தொடர்பு கொண்டு, ஐயா நாங்கள் இப்போ உங்களை நாங்கள் அவசரமாக சந்திக்க வேணும், உங்களை திருகோணமலையில் சந்திக்கலாமா உங்கள்கிட்ட வீட்டில், அல்லது கொழும்புல சந்திக்கலாமான்னு சொல்லியெல்லாம் நாங்கள் அவரோட கேட்டு தொடர்பு கொண்டோம். அப்போ அவர் ஐயா சொன்னார் என்னன்னு சொன்னால், நீங்கள் திருகோணமலைக்கு வாங்க, வீட்டை டவுனில் வந்து எனக்கு கால் பண்ணுங்க, நான் ஆட்களை விட்டு உங்களை எடுக்கிறேன். நல்ல விஷயம், நாங்களும் சந்தோஷமாக இருந்தோம். நாங்கள் என்ன அவர் வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் வர வேண்டிய ஒரு இடத்தாக இருந்திருக்கலாம். இதான் எம்பெருமானீஸ்வரன் சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் அதனால் நாங்கள் அந்த இடத்த போய் உரிய நேரத்தில் சந்திக்கப்படவில்லை. அங்கே வர போகிற சில பிரச்சனைகளை நாங்கள் அவருக்கு எடுத்து சொல்லவோ தெளிவுபடுத்தவோ அந்த உண்மைகளை அவரால் அறிய முடியாமல் போச்சு. எல்லாமே சுதப்பலாக போச்சு. இப்போ வீடு கொளுத்தியாச்சு, எரிஞ்சாச்சு. இது சுமந்திரன் தான் இது தமிழரசு கட்சிக்கு உள்ள ஒரு புலபாடுன்னு சொல்கிறது முற்றிலும் பொய். சம்பந்தப்பட்டிருக்கிறார். இதுக்கு பின்புறத்தில் யார் யார் இந்த வீட்டுக்கு குடைச்சலை கொடுத்து கொண்டு உடைச்சி கொண்டு பணத்துக்காகவும் பதவிக்காகவும் பயத்துக்காகவும் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மன்றம் பயமே இல்லை, புறப்புலியே கிடையாது. ஏன்னா நான் உலகத்தோட போர் செய்யணும்.
6 ஆண்டு காலம். அவன் தேசிய தலைவர் 30 ஆண்டு காலம் போர் செய்தவர். அது வரலாறு. அதை மாற்றி அமைக்க எந்த வல்லரசால கூட முடியாது. தலைவர் இறக்கலாம், இல்லாமல் போகலாம், அது வரலாறு. அதை வெளிநாட்டர் வந்து அப்படித்தான் செய்யும் இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி அது என்ன சொன்னால் இந்தியா முதல் கொண்டு போய் தூக்கி கொண்டு போய் எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டது. எதுக்காக அவர் மாற்றினவர், எதுக்காக விடுதலை புலிகளை முற்று முழுதாக துடைச்சி எடுக்க வேணும் என்று சொல்லி இந்தியா கங்கணம் கட்டி நின்றதோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அறிஞர். அதை நாங்கள் வெளியிடுவோம்னு சொன்னால் உலகமே பதறும். ஆனால் நாங்கள் இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் சரி, வரலாறுகளை நாங்கள் இப்பொழுதுதான் நாங்கள் இந்த தமிழ் விடுதலை புலிகள் கட்சியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஒரு ஊடக சந்திப்பை ஒன்றை நடத்தி மக்களுக்கு சில உண்மைகளை நாங்கள் எடுத்து தெளிவாக உரைப்போம். நாங்கள் இப்போ இந்த ஒலி வாங்கிக்கு முன்னால் நாங்கள் ஒன்று சொல்கிறோன்னு இல்லை, நாங்கள் உங்கள்கிட்ட வர போகிறோம். ஏடா மன்றம் இந்த விடுதலை புலிகளையும் கையில் பிடிச்சி இழுத்துக்கொண்டு ஏன்னு சொன்னால் நீங்கள் விட்டுட்டு இளவர்களே, அன்று இன்றைக்கு விடுதலை புலிகள் உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியாக தெரிந்தது, இன்று உங்களுக்கு சத்திராதியாக தெரியுது. அன்று பெரும் சக்தியாக தெரிந்தது இன்று சத்திராதியாக தெரியுது. காரணம் என்ன? உங்களுக்குள்ள பயம், நெஞ்சில பயம். அங்கே சுடுவார், இங்கே பிடிப்பார், அங்கே அழைப்பார், இங்கே வெட்டுவார், கொள்வார். டேய், சாவு ஒரு தரம் தான் வரும், பல தடவை அல்ல. அந்த சாவு வருதுன்னு சொன்னால் அவன் தவறு செய்தால் மட்டும்தான் வரும், மற்றும்படி வருவதே இல்லை. இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்களானே, இந்த வடக்கு தான் அவர்களுக்கு கடைசி லாஸ்ட் மன்றம் கொடுக்கிறது. அதுக்கு பிற்பாடு அவர்கள் வெளிநாட்டுக்கு மூட இயலாது. நம்மளை புலத்தில் வடகிழக்கில் நிச்சயமாக வாழ இயலாது. ஏன்? மக்கள் அடிப்பார்கள், நாங்கள் அடிக்க மாட்டோம். கடைசி வரைக்கும் நாங்கள் அடுத்தவங்க அடிக்கிறதோ துவைக்கிறதோ என்றெல்லாம் விருப்பம் இல்லை. ஏன்னு சொன்னால் நான் ஒரு சிவபக்தன், நான் ஒரு சிவபக்தன். நான் இந்த இவர்கள் வடக்கில் நாங்கள் என்ன பொறுத்தவரை என்னுடைய விருப்பம் நம்பிக்கை இருக்குது. அவர்கள் வடக்கில் அல்லது கிழக்கில் இரண்டும் இணைந்த அந்த மண்ணில் இவர்களை ஏதோ ஒரு வாரம் நிமித்தி விட்டுட்டு நாங்கள் மீண்டும் திரும்பி ரிவர்ஸில் போவோம். பின்னுக்கு போய் எங்கள்ட நடுநிலை புள்ளியிலே நிற்போம். அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் எல்லாத்தையும் அவ்வப்போது காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்கிறோமோ அதை அவர்கள் கேட்காமலே நாங்கள் செய்ய காத்திருக்கோம். அவர்கள் கேட்டு தான் செய்யணும் மட்டும் இல்லை, அது இவர்களுக்கு மாத்திரம் மட்டும் இல்லை, மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள் செய்யத்தான் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் தமிழன் என்ற ஒரு காரணத்துக்காக அந்த ஒன்றாக ஒரு கொடியிலேயே நாங்கள் தமிழ் கொடியாக பூத்து குலுங்கிட்டோமே இந்த மண்ணில், அந்த அழகு மண்ணில் சொரிந்து புதைந்து விட்டதே, இதுதானே மனதில் வேதனை. அந்த கூட்டத்தில் இருந்தவர்களான இந்த புலனாய்வு துறையினர் மணந்து மூன்று இந்த மூப்பநாய் மாற்றி எல்லாத்தையும் மணந்து ஆரம்ப காலங்களில் சில இதெல்லாம் முறியடிக்கையில் எங்களுக்கு தெரியுமா, தேசிய தலைவரோட போராட்ட காலங்களில் சிரமங்கள் கொடுத்தவர்கள், உளவு பார்த்தவர்கள், காட்டி கொடுத்தவர்கள், சேர்த்து கொடுத்தவர்கள் என்றெல்லாம் அந்த ஒவ்வொரு கருத்துக்களையும் நீங்கள் பாருங்கள். அப்போ என்ன என்ன எல்லாத்தையும் அவர்கள் செய்யக்கூடாததோ அத்தனையும் செய்தார்கள். செய்துதான் பணப்பட்டி வாங்கினவர். எந்தெந்த காலப்பகுதியில் யார் யார் என்னென்ன பணப்பட்டி வாங்கினார், எதற்காக, யாரை கொன்றார், எங்கே குறைச்சார், எங்கே குலைச்சார் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா நான் ஒரு சிவபக்தன். ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால், எனக்கு ஒரு விருப்பம் என்னன்னு சொன்னால், இந்த ஈழத்தில் தமிழீழம், இந்த தமிழீழத்தில் இந்த மக்கள் எல்லாரும் அதில் பிறந்த குழந்தைகள் அத்தனை பேரும் என்னென்னு சொன்னால் ஒற்றுமையாக சந்தோஷமாக இந்த மண்ணை ஆள வேணும், பாதுகாப்பாக இருக்கணும். எம்பெருமான் ஈசனும் அதை நிச்சயமாக அவர் பாதுகாப்பார். அவருடைய அனுமதிகள் எல்லாம் இல்லைன்னு சொன்னால் நான் இந்த ஊடகத்தில் இப்படி வந்தெல்லாம் கதைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை தானே. அப்போ அவர் தான், அவருடைய அருள் தான் இதை நடத்துது. ஆனால் நிச்சயமாக வெற்றி பெறுவார்களாம். அதற்கு பிற்பாடு எல்லாரும் வருவார்கள், வருவார்கள், வரத்தான் வேணும். ஏன்னு சொன்னால் அதிகாரம் அவர்களுடைய கைக்கு வந்துடும். அதுக்கெல்லாம் பெரும் பெரும் காலங்களெல்லாம் கடந்து போகாதாம். அது இப்போ ஒரு குறுகிய காலங்களுக்குள்ள அது உருண்டு வரும். ஆனால் வெளிப்பரப்பில் அங்கே என்ன மாதிரியான அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கு, அங்கே அரசியல் ரீதியான ஒரு பேச்சுக்கள் தான் ஆற அமர இருந்து தெளிவாக பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதில் ஒரு தெளிவு உண்மையெல்லாம் வரும். அதுக்கு பிற்பாடு அந்த உண்மைகளெல்லாம் வெளியில் வரும். மக்களே, தாயக உறவுகளே, புலம்பெயர் உறவுகளே, இந்த போராட்டத்தில், இந்த ஜனநாயக போராட்டத்தில் நீங்கள் எங்களுக்கு சக்திகளை கொடுத்து பல வழியில் உதவிகளை செய்து இவர்களுக்கு அவர்களையும் ஒரு ஜனநாயக போராளிகளாக பாராளுமன்றம் நாங்கள் அனுப்ப வேணும், வடக்கில் ஆட்சி செய்ய வேணும், உள்ளூர் ஆட்சி சபைகளிலையும் நாங்கள் கைப்பற்றி நாங்கள் மக்களாள வேணும். அதற்காக நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் அங்கிருந்து வந்து இந்த எங்களோட செய்தியை, எங்களோட மன்றத்தின் செய்தியை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். தமிழ் விடுதலை புலிகள் கட்சி
புனர்வாழ்வு.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம்.
ஆமாம்.
நாங்கள் அவரோடு இணைந்து மக்களின் இடங்களுக்கு நாங்கள்லாம் செல்ல இருக்கிறோம் என்றதை நான் உங்களை தெரியப்படுத்தி கொண்டு உங்களால் முடிந்த உதவி அத்தனையும் செய்ய வேணும் என்று மன்றாட்டமாக வணங்கி கேட்டுக்கொண்டு எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் தொடர்வேன். உலகம் அழியும் வரைக்கும் உறங்காது அன்னை கலாமன்றம்.
நன்றி.